மாதவரும் ஹரிபிரம்மாதியரும் ஏத்தவரும் மாட்சிமை கொண்ட செல்வி. மகிடனாம் கொடும் காதகனை வெட்டி செந்நீர் குடித்த வெங்காளி நீலி திரிசூலி அருள்பாலி கண்களிலே ஆட்சி செய்யும் மீனாட்சி காசியிலே வீற்றிருக்கும் விசாலாட்சி காஞ்சியிலே கோயில் கொண்ட காமாட்சி.
ஸ்ரீ ஆதி காமாட்சி அருள்மிகு காளிகாம்பாள் திருக்கோயிலின் மகா கும்பாபிஷேக விழா சிறப்பு நேரலையாக பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உங்கள் தர்ஷன் டிவியில் ஒளிபரப்பாக உள்ளது. எனவே மக்கள் அனைவரும் காணத் தவறாதீர்கள்.